ஹலோ மக்களே, நேற்றுக்கு நைட் இருந்து ஒரு பெரிய பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்து போயிட்டுருக்கு. அந்த பிரச்சனையினால் மிகப்பெரிய அளவில் அஃபெக்ட் ஆகிருக்கிறது யாரா அப்படின்னா சாண்ட்ரா அவர்கள். ஒன்றரை வாரமாக சொல்லியும் கேட்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சாண்ட்ரா அவர்கள் வந்து நிறைய பர்சனல் அட்டாக் வந்து பண்ணுறாங்க. என்ன இந்த கனிக்கெல்லாம் வந்து தெரியவே தெரியாதா, குழந்தையெல்லாம் வளர்த்துருக்காங்கல்ல அப்படின்னு வந்து சொல்கிறதா இருக்கட்டும், மற்ற ஆட்களை வந்து பர்சனலாக அட்டாக் பண்ணுற விஷயங்களாக வந்து இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காக அரோரா மற்றும் சபரிநாதன் நைட்டே வந்து பார்த்திங்கன்னா சாரி கேட்டிருந்தாங்க. அண்ட் காலையிலையும் வந்து பார்த்திங்கன்னா சாரி கேட்டிருந்தாங்க. அப்படி என்னதான் நடந்துச்சு சாண்ட்ரா அவர்களுக்கு, அப்படி என்ன பண்ணிட்டாங்க சபரி, அரோரா, அப்புறம் கனி இவங்கெல்லாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அது தாண்டி இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு நைட் வந்து பயங்கர சவுண்டாக வந்து கத்தி கத்தி வந்து பாடிட்டு ஆடிட்டு ஒரு மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காங்க சபரி, அரோரா, அப்புறம் ஆதிரை இவங்க எல்லாருமே, ஓகேங்களா. ஸோ அப்போ வந்து சாண்ட்ரா அவர்கள் வந்து சொல்கிறாங்க, எப்பா கொஞ்சம் சத்தம் கம்மியாக வந்து பேசுப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் அவங்க நாங்கள் அப்படி தான் பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி அரோரா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ உடனே சாண்ட்ரா கொஞ்சம் நேரம் படுத்து பார்க்குறாங்க. பட் தூக்கம் வந்து வரல. உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அப்படியா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக பெட்ஷீட்டெல்லாம் எடுத்துகிட்டு போய் வெளியே வந்து படுக்க ஆரம்பிக்கிறாங்க வராண்டாவில். ஸோ அப்படி வந்து படுக்கும்போது எல்லாருக்குமே ஒரு மாதிரி வந்து ஆயிடுது, ஐயோ நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்ற மாதிரி அரோரா வந்து பார்த்திங்க அப்படின்னா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சபரிநாதன்லாம் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம கனியக்காவெல்லாம் இருக்காங்கல்ல, இருக்கிறதே இன்னும் ரெண்டு வாரம் மூணு வாரம், ஸோ அதனால் ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு போகலாமே அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு தாட்டில் வந்து இருக்காங்க. பட் சாண்ட்ராவுக்கு என்ன அப்படின்னா, என்னை வந்து ஒழுங்காக தூங்கவே விட மாட்டேங்கிறாங்க, இதை டெய்லி டெய்லி நான் அட்ரஸ் பண்ணிக்கிட்டே வந்திருக்கேன், லாஸ்ட் வீக்லேருந்து அதை அட்ரஸ் பண்ணிக்கிட்டே வந்திருக்கேன், வேணுத்துக்குனே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா அவர்கள் வந்து சொல்கிறாங்க. பட் இந்த பக்கம் சபரியும் அதுக்கப்புறம் அரோரா சரி அவங்க கோச்சிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு போய் சாரியும் வந்து கேட்குறாங்க. சாரி எல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா, நீங்கள் உங்களுடைய வேலைகளை மட்டும் பாருங்கள், நான் இங்கே படுத்து தூங்குறேன் அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா அவர்கள் நைட்டே வந்து சொல்கிறாங்க. ஸோ சரி ஓகே, இது வந்து காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் ஆகுது. குறிப்பாக வந்து அமித் அவர்கள் வந்து சாண்ட்ரா கிட்ட போய் பேசிகிட்டு இருக்காங்க. என்னங்க உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைப்பா நீ வந்து தலைவராக இருக்கும்போதே நான் வந்து அட்ரஸ் பண்ணனா இல்லையா, இப்பயும் திரும்ப திரும்ப அதே மாதிரி வந்து பண்ணிட்டு இருந்தா எப்படி, ஸோ இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிட்டு இருந்தால் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி அமித் கிட்டையும் சொல்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி வினோத் அவர்களும் வராரு, அவர்கிட்டையும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வினோத் அவர்கள் உள்ளர போய் வந்து பேசுகிறாங்க பெட்ரூமில் சபரி, கனி இவங்ககிட்டலாம். கனி வந்து என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, இது ஆப்வியஸாக வந்து தப்பு தான், மக்கள்கிட்டையும் இது தப்பாக தான் போய் வந்து சேரும், ஏன்னா வந்து அவங்க தூங்க விடாமல் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லும்போது அது கண்டிப்பாக மக்கள் வந்து பாரு தூங்கக்கூட விடல அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அவங்க கேம் விளையாடுறாங்களா இல்லை இன்டென்ஷனலாக பண்ணுறாங்களா இல்லை அன்இன்டென்ஷனலாக பண்ணுறாங்களா அதெல்லாம் எனக்கு வந்து தெரியாது. But end of the day இது வந்து தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம கனி அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அண்ட் பார்வதியும் அதை தான் வந்து சொல்கிறாங்க, இது தப்புடா, இந்த மாதிரி பண்ணாதீங்க, அவங்களுக்கு வந்து பிடிக்கல அப்படின்னா அதை விட்டுருங்க, நீங்கள் அரட்டை அடிக்கணுமா, ஜாலி பண்ணுமா, ஃபன் பண்ணுமா, வெளியே போய் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கான்வர்சேஷன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நடந்துகிட்டே வந்துருந்தது. பட் சாண்ட்ரா அவர்கள் வந்து இதை ஏற்றுக்கவே கிடையாது. சாண்ட்ரா அவர்கள் வெளியே வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. என்னென்னா எது பேசினாலும் எது செஞ்சாலும் இவங்க போய் வெளியே உட்காந்துக்கிறாங்க, தனியாக போய் அழுதுட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸாலையும் வந்து ஏற்றுக்கவே முடியல. சரி சபரியும் அதுக்கப்புறம் அரோரா ரெண்டு பேருமே போய் வந்து பேசுகிறாங்க, விக்கல்ஸ், விக்ரம், சுபி. சரி ஓகே இது வந்து தவறுதலாக வந்து நடந்துருச்சு, இதுக்கப்புறம் அவங்க பண்ண மாட்டாங்க, சாரிங்க அப்படின்னு சொல்லி சபரியும் வந்து சொல்லிட்டாப்புல. அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா கன்வின்சிங்கே வந்து ஆகலை சுத்தமாக. சாண்ட்ரா கத்தி எடுத்து குத்திட்டு அதுக்கப்புறம் ரத்தம் வரல அப்படின்னு சொல்லி குறிப்பாக சொல்லும்போது எப்படிங்க இருக்கும்? அந்த மாதிரி தாங்க அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இன்டென்ஷனலாக தான் வந்து அவங்க என்னை டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா அவர்கள் வந்து சொல்கிறாங்க. சரிங்க மக்கள், இப்போ நீங்கள் சொல்லுங்கள், ஓகேங்களா? ஏன்னா வீடியோ லென்த்தாக போனாக்கா உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. உண்மையாலுமே இன்டென்ஷனலாக தான் அந்த மாதிரி பசங்க எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்றது வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா டே ஒன்லேருந்தே அவங்க அரட்டை அடிக்கிறது, கானா பாக்ஸ் அப்படின்னு சொல்லி சில வேலைகளை பண்ணுறது, பாட்டு பாடுறது, டான்ஸ் ஆடுறது அப்படின்றத பண்ணிக்கிட்டு தான் வந்திருக்காங்க. அண்ட் ஒவ்வொரு சீசன்லேயும் அது வந்து இருக்கிறது வழக்கம் தான். ஆனாலும் சாண்ட்ரா அவர்கள் அதுக்கு ஒரு வேற ஒரு முகத்தை வந்து கொடுக்குறாங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்கு. ஒன்று. ரெண்டாவது, சாண்ட்ரா அவர்களுக்கு அது பிடிக்கல, அது வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படிங்கிற போது அமைதியாக வாயை மூடிட்டு படுக்கணும். இல்லைன்னா அவங்க இல்லாத இடத்துக்கு வந்து தனியாக போயிட்டு அவங்க பாட்டுக்கு வந்து பீட் பாக்ஸு, கானா பாக்ஸ் ஏதோ ஒன்று பண்ணி தொலைட்டோம். ஆனால் அது அவங்க தனியாக போய் பண்ணாங்க அப்படின்னா நல்லது, இல்லைன்னா அவங்களுக்கு தான் கெட்ட பேராகும். ஸோ அந்த ஒரு விஷயத்தை தான் சாண்ட்ரா அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.